சிவபெருமானின் அருளும் திருவாசகத்தின் புனிதமும் உங்களை மெய்சிலிர்க்க வைக்கும் ஒரு அற்புத கதையை இன்று பார்க்க போகிறோம். இந்த கதையை முழுவதுமாக பாருங்கள், நிச்சயம் உங்களை பிரமிப்படைய வைக்கும். தில்லையில் ஒரு நாள் சிவபெருமான் அந்தணர் வேடத்தில் திருநீறு பூசியவாறு மாணிக்கவாசகர் தங்கியிருந்த மடத்திற்கு வந்தார். அங்கு அவரிடம், தாங்கள் இயற்றிய திருவாசகத்தை ஒருமுறை சொன்னால் அதை ஓலைச்சுவடிகளில் எழுதி கொள்கிறேன் என்று கூறினார். மாணிக்கவாசகரும் அமர்ந்து திருவாசகத்தின் ஒவ்வொரு பாடலையும் இனிய குரலில் சொல்ல சிவபெருமான் அதை கவனமாக ஓலையில் பதித்தார். எழுதி முடித்த பின் அங்கிருந்து புறப்பட்ட சிவபெருமான் தன் கைப்பட எழுதிய அந்த ஓலைச்சுவடிகளை நடராஜர் சன்னதி முன்வைத்துவிட்டு அங்கிருந்து மறைந்தார். மறுநாள் கோயிலுக்கு வந்த தில்லைவாழ் அந்தணர்கள் சன்னதியில் ஓலைச்சுவடிகளை கண்டு வியந்து அவற்றை புரட்டி பார்த்தனர். கடைசி ஓலையில் மாணிக்க வாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது என்று சிவபெருமானின் கையொப்பம் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்தனர். உடனே மாணிக்க வாசகரை அழைத்து வந்து நடந்தவற்றை கூறினர். அவர் ஓலைச்சுவடிகளையும் சிவனின் கையொப்பத்தையும் பார்த்து ஆனந்த கண்ணீருடன், ஆம், அடியேன் சொல்ல